நாணயம்னா உண்மைன்னு அர்த்தம். அவர் ரொம்ப நாணிச்சிட்டேன், நாணயம் தவறாமல் நடந்துப்பார், என்னன்னு அர்த்தம்? சொன்னதை செய்வார். அதுக்கு நேர்மன்னும் சொல்லிக்கலாம், அது என்னன்னு சொல்லிக்கலாம், நேர்மன்னும் சொல்லிக்கலாம், பொறுப்புன்னு சொல்லிக்கலாம். நம்பகத்தன்மையோடு இருக்குது. அது நேர்மையும் உண்மையும் நம்பகத்தன்மையாக இருக்கிறதுனால அன்னைக்கு ராஜா தலையை போட்டு என்ன பண்ணாங்க, அதை நாணயம்னு ஏன் சொன்னாங்க? அது நம்பகத்தன்மை, இதை நான் மாற்றிப்போம், இந்த நாட்டில் எங்கே வேணாலும் செல்லும், என்னுடைய ராஜாங்கத்தில் இது புழக்கத்தில் இது பணம், இந்த ஒரு நாவே இந்த கால்னாவே இந்த ஒரு தொண்டி காசு, அப்போல்லாம் ஒரு நாள் நாலு நாள் எட்டு நாள் அப்படி தான் சொன்னாங்க. ரூபா ஒன்று ரெண்டுலாம் வரவே இல்லை. அந்த மாதிரி செய்யப்பட்ட காயினு அது நாணயம்னு ஒரு வார்த்தைக்கு இருந்த பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, நாணயம் என்ன மாற்றிக்கிறாங்க. நாமளும் கூட என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரு நாணயத்தை உருவாக்கிக்கிறோம், தங்க நாணயத்தை. தங்கத்துக்கு வேல்யூ இருக்குது இல்லை, இருக்குது தானே, எப்பவுமே அதோட மதிப்பை இழுக்காது. ஒரு பொறுக்கிய ஒரு பொறம்போக்கு தலை போட்டால் கூட அது என்ன தான், தங்கம்தான். தங்கத்தில் ஒரு வேளை திருட திருடப்பட்டதுன்னு எழுதியிருந்தா கூட வாங்கிப்பானுங்க மார்வாடி. தங்கத்தில் இந்த சிவயோகி கிட்ட திருடப்பட்டதுன்னு எழுதிக்குதுன்னு வச்சுக்கேன், வாங்கி போகிற வாங்க மாட்டாரா? திருடி வந்தால் கூட தங்கத்தை என்ன பண்ணி போயிரு, ஏன் போட்டு உருக்கிடலாம், திருடப்பட்டதெல்லாம் காணாம போயிடும் தங்கம். அப்போ அதில் ஒரு நாணயம் என்ன இருக்குதுன்னு கேட்டால் தங்கத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அதனால் ஒரு நாணயம் இருபத்தி ஏழாம் தேதி வரும் தங்கம் வெள்ளியில்.